உள்நாடு, வெளிநாடு மற்றும் தொழில்நுட்ப செய்திகளை தெரிந்து கொள்ள S D S Info சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அமெரிக்காவின் எதிர்ப்பை மீறி இந்தியாவுக்கு தொடர்ந்து எண்ணெய் வழங்குவோம், புதின் உறுதி. டெல்லியில் பிரதமர் நரேந்திர Modi யை சந்தித்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin, இந்தியாவுக்கு எவ்வித தடையுமின்றி தொடர்ந்து எண்ணெய் வழங்க ரஷ்யா தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து வரும் அழுத்தங்களால் India ரஷ்யா உறவு பாதிக்கப்படாது என்பதை இரு தலைவர்களும் உறுதிப்படுத்தினர். India ரஷ்யாவுடனான உறவை குறைக்க வேண்டும் என்று அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில், வெள்ளிக்கிழமை வெளியான இந்த அறிவிப்பு அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. உக்ரைன் போருக்கு தேவையான நிதியை ரஷ்யா திரட்ட India உதவுவதாகவும், அமெரிக்காவின் தடைகளை இது மீறுவதாகவும் கூறி மலிவு விலையில் ரஷ்ய எண்ணெய் வாங்கும் இந்தியாவின் மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்து சதவிகிதம் கூடுதல் வரியை விதித்தார். இந்த வரியை நியாயமற்றது என்று இந்திய அரசு கடுமையாக எதிர்த்தது. India மற்றும் ரஷ்யா இடையிலான உறவு பல தசாப்தங்களாக தொடர்கிறது என்றும், பாதுகாப்பு மற்றும் அரசியல் ரீதியாக இது மிக முக்கியமான கூட்டணி என்றும் India கருதுகிறது. இதுகுறித்து பேசிய Putin, எரிசக்தி துறையில் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவதில் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு ரஷ்யா பணியாது என்பதை தெளிவுபடுத்தினார். ரஷ்யா இந்தியாவின் எரிசக்தி துறைக்கு தேவையான வளங்களை வழங்கும் ஒரு நம்பகமான நாடு. வேகமாக வளர்ந்து வரும் இந்திய பொருளாதாரத்திற்கு தேவையான எரிபொருளை தடையின்றி வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று Putin கூறினார். பிரதமர் Modi தனது பேச்சில் நேரடியாக எண்ணெய் பற்றி குறிப்பிடவில்லை என்றாலும், எரிசக்தி பாதுகாப்பு என்பது India ரஷ்யா உறவின் மிக முக்கியமான தூண் என்று கூறினார். Modi யை சந்திப்பதற்கு முன் அளித்த ஒரு டிவி பேட்டியில் இந்திய விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடுவதை Putin எதிர்த்தார். அமெரிக்காவே எங்களிடமிருந்து அணு எரிபொருளை வாங்கும் உரிமை கொண்டிருக்கும்போது India மட்டும் ஏன் அந்த உரிமையை பெறக்கூடாது என்று அவர் கேள்வி எழுப்பினார். உக்ரைன் மீது போர் தொடுத்த பிறகு Putin India வருவது இதுவே முதல் முறை. இரு தலைவர்களுக்கும் இடையிலான உறவில் எந்த விரிசலும் இல்லை என்பதை உலகுக்கு காட்டுவது போல் இந்த சந்திப்பு அமைந்தது. வழக்கத்திற்கு மாறாக பிரதமர் Modi விமான நிலையத்துக்கே சென்று புதினை வரவேற்றார். இருவரும் பழைய நண்பர்களைப் போல அன்பாக கட்டித்தழுவிக் கொண்டனர். வியாழக்கிழமை இரவு இருவரும் தனியாக சந்தித்து இரவு உணவு அருந்தினர். India ரஷ்யா உறவை வழிகாட்டும் நட்சத்திரம் என்று வர்ணித்த Modi, பரஸ்பர மதிப்பு மற்றும் ஆழ்ந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அமைந்த இந்த உறவு காலத்தின் சோதனைகளை கடந்து நிலைத்து நிற்கிறது என்று கூறினார். பேச்சுவார்த்தைக்குப் பின் வெளியான கூட்டறிக்கையில், தற்போதைய சிக்கலான மற்றும் பதற்றமான உலக சூழலிலும் India ரஷ்யா உறவு எவ்வித வெளிநாட்டு அழுத்தங்களுக்கும் அசைந்து கொடுக்காமல் உறுதியாக உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. டெல்லி வருவதற்கு முன்பே அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதார தடைகளை மீறி India மற்றும் சீனாவுடனான ஒத்துழைப்பை அதிகரிப்பேன் என்று Putin சூளுரைத்திருந்தார்.
வெள்ளிக்கிழமை நடந்த இந்த உச்சிமாநாட்டில் பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரம் சார்ந்த பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரைக்கான பொருளாதார ஒத்துழைப்பு திட்டம் வகுக்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இரு நாட்டு வர்த்தகத்தை ஆண்டுக்கு நூறு பில்லியன் டாலராக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்புத்துறை உறவை மாற்றி அமைக்கவும் இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். ஆயுதங்கள் வாங்குவதை மற்ற நாடுகளிடமும் விரிவுபடுத்தியிருந்தாலும் இப்போதும் ரஷ்யாவே இந்தியாவின் மிகப்பெரிய ஆயுத சப்ளையராக திகழ்கிறது. சூகோய் சூ ஐம்பத்தேழு போர் விமானம் போன்ற குறிப்பிட்ட ஆயுதங்கள் வாங்குவது பற்றி நேரடியாக எதுவும் கூறப்படவில்லை என்றாலும் நவீன பாதுகாப்பு தளவாடங்களை இந்தியாவிலேயே இணைந்து தயாரிக்க ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது.